வணக்கம் நண்பர்களே. ஸோ கந்த சஷ்டி ஆரம்பிச்சதுலேருந்து யூடியூப் ஓப்பன் பண்ணாலே ஏகப்பட்ட வீடியோஸ், அதாவது முருகருக்கு கந்தரப்பம் பண்ணியிருக்கேன், நிறைய நெய் போட்டு இந்த பலகாரம் பண்ணியிருக்கேன், பாதி பலகாரத்தோட பேரே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இன்னும் சிலர் வந்து நான் 5 வகையான திங்ஸ் வச்சுட்டு நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன் வேலுக்கு, அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. வெல் அண்ட் குட், உங்களுக்கு டைம் இருக்குது, எல்லாமே இருக்குது, உங்களுக்கு முருகரோட அருள் கிடைக்கட்டும், நல்ல விஷயம்தான். பட் என்ன ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே இதுதான் நம்ம நெய்வேத்தியமாக வைக்கணும் போல இருக்குது, இதெல்லாம் தான் நம்ம சாமிக்கு படைக்கணும், இப்படி தான் பண்ணணும் போல இருக்குது கந்த சஷ்டின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக நான் வந்து இது 3வது வாட்டி என்னோட கந்த சஷ்டி விரதம். இதை நான் 3 வாட்டி இருந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் வேண்டினது உடனே நடந்தது எனக்கு, ஓகேவா? ஸோ செகண்ட் டைம் கூட கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு தான் நடந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நான் விரதம் இருந்தப்போ எனக்கு அது உடனே நடந்தது. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் ரூமில் இருந்தேன். நான் வந்து என்ன கையில் இருக்கோ ஒரு பழம் ஒரு டம்ளர் பால்னு வச்சு தான் நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து அந்த விரதத்தை இருந்திருந்தோம். ஸோ நாங்கள் அது என்ன பண்ணியிருந்தோம், எங்களுக்கு என்ன ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ நாங்கள் இந்த மாதிரி நிறைய நெய் போட்டு பலகாரம் பண்ணுற மாதிரிலாம் எதுவுமே எங்களால் பண்ண அப்போ டைமும் கிடையாது, அந்த அளவுக்கு நாலேஜும் கிடையாது, ஓகேங்களா? ஸோ ஹானஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, காலையில் நாங்கள் 3 வருஷமாக நான் ஃபாலோ பண்ணுறதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய கந்த சஷ்டியில் நிறைய வகைகள் இருக்குது. மிளகு விரதம் இருக்குது, நிறைய இருக்குது நம்ம பாடி டைப்ஸ்க்கு பொறுத்த மாதிரி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம காலையில் ஸ்கிப் பண்ணிவிட்டு அவங்க மத்தியானம் சாப்பிடுவாங்க, நைட் சாப்பிடுவாங்க, அதுவுமே விரதமாக தான் கன்சிடர் பண்ணுது. ஸோ இங்கே வந்து கந்த சஷ்டி பொறுத்த வரைக்கும் இதுதான் ரூல்ஸ்னு எந்த செட் ரூல்ஸும் கிடையாது. நெய்வேத்தியம் பொறுத்த வரைக்கும் மனசார எதை வைக்கிறீங்களோ அது முருகன் சந்தோஷமாக ஏற்றுப்பார். நிறைய நெய் போட்டு எனக்கு இதை எடுத்துகிட்டு வான்னு சத்தியமாக கேட்க மாட்டார். ஸோ நான் எப்படி ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு சாமியை ஃபுல்லாக அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு பூ வைக்கிறது அதெல்லாமே பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு சாமிக்கு விளக்கேற்றிட்டு நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பாலும் ஒரு வாழைப்பழமும் வச்சுட்டு கந்த சஷ்டி படிப்போம். ஸோ கந்த சஷ்டி படித்து முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பி ஆஃபீஸ் போயிடுவோம். ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு போய் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டே வந்து சமைச்சிருவோம். டேஸ்ட் பார்க்காம வந்து சாதம் மட்டும் வச்சுக்கிட்டு தாளிச்சிடுறதோ அந்த மாதிரி பண்ணி ரெடியாக வச்சுட்டு கோயிலில் போய் 6 மணிக்கு மேலே அந்த முருகன் பார்த்து வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதை நாங்கள் என்ன சமைச்சிருந்தோமோ அதை அப்படியே சாப்பிட்டுப்போம். ஸோ இப்படி தான் எங்கள் விரதத்தை முடிச்சுட்டு இருந்தோம். அந்த காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து என்ன சாப்பிட்ருப்போம்னு கேட்டிங்கன்னா, நெய்வேத்தியமாக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஒரு டம்ளர் பாலும் ஒரு பழமும் அதை தான் நாங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு டைரெக்டாக நாங்கள் என்ன சமைக்கிறோமோ அதை சாப்பிட்டுப்போம். ஸோ இப்படி தான் 6 நாளும் இருந்தோம். 6வது நாள் வந்து சூரசம்ஹாரம் பார்ப்போம், ஓகேவா? அப்போ பெர்மிஷனில் இருந்துட்டு சூரசம்ஹாரம் பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கன்ஃபார்மாக தலைக்கு குளிச்சுட்டு என்ன சமைச்சிருக்கோமோ அதை சாப்பிட்டு எங்கள் விரதத்தை முடிச்சுப்போம். அதுக்கு அடுத்த நாள் வந்து திருக்கல்யாணம் பார்த்தோம். ஸோ திருக்கல்யாணம் பார்த்தப்ப ஃபஸ்ட்டு 2 தடவையும் நான் வந்து கல்யாண விருந்து பண்ணல. பட் இந்த விரதத்தில் நான் கல்யாண விருந்து பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், ஓகேவா? ஸோ திருக்கல்யாணம் பார்த்து முடிச்சுட்டு வீட்டில் கல்யாண விருந்து போட்டுட்டு சாமிக்கு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டோம், நம்ம விரதத்தை முடிக்கலாம். இது ஒரு வகை, ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணேன். நான் வேண்டியது எனக்கு நடந்திருக்கு. நிறைய பேர் கேட்குறீங்க டெய்லி தலை குளிக்கணுமா அப்படின்ட்டு.
நான் என் பாடி கண்டிஷன் ஓகேவா இருக்குது, ஸோ நான் தலை குளிக்கிறேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஹேர் ட்ரையர் போட்டு தலை இது பண்ணுறதை வந்து சிலர் கேட்குறாங்க, ஏன் ஹேர் ட்ரையர் போடுறீங்க அப்படின்ட்டு. ஏன் நான் ஹேர் ட்ரையர் போடுறேன்னா, அது கோல்டெல்லாம் வந்ததுன்னா அடுத்து என் விரதத்தையே கண்டினியூ பண்ண முடியாமல் என்னால் போயிடும். ஸோ அதுக்கு நான் என் ஹேரை ட்ரை பண்ணிவிட்டு நான் ஹெல்த்தியாக இருந்து என் விரதத்தை கண்டினியூ பண்ணுறேன், ஓகேவா? இது ஒரு சின்ன விஷயம் தான். ஸோ மிச்சப்படி ஒன்றும் நம்ம அழகாக இருக்கணுன்றதுக்காக அது பண்ணுற விஷயம் இல்லை, அது ஜஸ்ட் காய வைக்கிறோம், அவ்வளோதான், ஓகேவா? சீக்கிரமாக காய வைக்கிறோம். இது மாதிரி வந்து உங்களுக்கு இப்போ சைனசிட்டிஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் டெய்லி தலை குளிச்சிங்கன்னா உங்கள் பாடி கண்டிஷன் கண்டிப்பாக வேர்ஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து டெய்லிலாம் தலை குளிக்க முடியாது. அண்ட் சிலர் வந்து ப்ரெஷர் இருக்கும், சுகர் இருக்கும், அவங்களால வந்து மிளகு விரதமோ இல்லை வந்து இவ்வளோ கடினமான விரதமோ இருக்க முடியாது. பட் அதுக்காக நம்ம முருகனை கும்பிடாமல் இருக்க முடியாது இல்லையா? நம்மளால் என்ன முடியுதோ அதை வேண்டிக்கிட்டு மனமுருகி, கந்த சஷ்டியோட மெயின் தீம் என்ன தெரியுங்களா? நம்ம வன்மம், பொறாமை, என்மிட்டி, விரோதத்துவம் இது எல்லாத்தையும் தூக்கி பக்கத்தில் வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில் என்ன மிஸ் ஆகுது, ஓ நமக்கு நல்ல தொழில் இல்லை, ஓ கல்யாணம் ஆகலை, ஓ குழந்தை இல்லை, இந்த மாதிரி நம்மளோட மிஸ்ஸிங் பீசஸை பற்றி கான்சென்ட்ரேட் பண்ணி நம்மளோட பர்சனல் க்ரோத்துக்கு நம்ம என்ன உழைப்பு போடணும், அதுக்கு எனக்கு இது இல்லை முருகா இது கொடு அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருக்கிற ஒரு டிசிப்ளின் வரும். தெரிஞ்சோ தெரியாமலோ அதுக்காக உழைக்கிறதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆவோம் நம்மளே மென்டலாக. ஸோ இதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம டெய்லி தலை குளிக்கணுமா, அவங்க அது பண்ணியிருக்காங்களா இது பண்ணியிருக்காங்களான்னு பார்க்குறதெல்லாம் விட்டுறலாம். மனமுருகி வேண்டிக்கிட்டால் முருகன் கண்டிப்பாக பண்ணுவார். நீங்கள் இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும் எந்த செட் ரூல்ஸும் கிடையாது. So thank you.